வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உறவு, நம்ம வாழ்க்கையில நம்ம கூடவே கடைசி வரைக்கும் இவங்க இருப்பாங்க அப்படின்னு நம்பின ஒரு உறவு, ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல நம்மளை விட்டு ஏமாத்திட்டு விலகி போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வலியும் வேதனையும் அனுபவிக்கிறவங்களுக்கு தாங்க தெரியும். ஆயிரம் தேள் ஒன்னா சேர்ந்து கொட்டுனா வலிக்கிற வலியை விட இந்த ஏமாற்றத்துடைய வலி இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப பயங்கரமா இருக்கும். அது அனுபவிக்கிறவங்களுக்கு தாங்க தெரியும். அந்த பர்சனை வந்து என்னதான் நம்மளுக்கு வலி இருந்தாலும் அவங்களோட வாழ்க்கையில நாம ஏதாவது ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் நம்ம மைண்ட்ல எப்போதுமே ஓடிக்கிட்டே இருக்கும். சோ இப்படி நம்மளை ஏமாத்திட்டு விட்டுட்டு போனவங்க கிட்ட நாம எப்படி பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நம்மளோட வாழ்க்கையில நமக்கு உரிமை இல்லாதவங்க கிட்டன்னு கிடையாது, நமக்கு உரிமை இருக்கிறவங்க கிட்ட கூட எந்த ஒரு விஷயத்துக்காகவும் எதிர்பார்த்து நிக்காதீங்க. கண்டிப்பா அந்த இடத்துல உங்களுக்கு மிஞ்சக்கூடியது ஏமாற்றம் தான். சோ இந்த உலகத்துல எல்லார்கிட்டையுமே எதிர்பார்ப்புகள் குறைய குறைய இங்க ஏமாற்றங்களும் குறைஞ்சுக்கிட்டே போகுங்க. வாழ்க்கையில யாரையும் ஏமாத்தி நீங்க வந்து எதையுமே சாதிக்க வேணாம், எதையுமே ஜெயிக்க வேணாம். ஆனா நம்மளை ஏமாத்தினவங்களை மட்டும் என்னைக்குமே ஜெயிக்காம விட்டுறாதீங்க. மாற்றம் ஏமாற்றம் இந்த ரெண்டு விஷயத்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தாங்க. நம்ம மனசுக்கு பிடிச்ச ஒருத்தவங்களுடைய மாற்றம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நம்ம வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ஏமாற்றம். நம்ம வாழ்க்கையில யாராவது நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னா, ஐயோ இவங்க நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டாங்களே அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க, புலம்பாதீங்க, எதுக்காகவும் அழுதுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. அவங்க நம்மளை ஏமாத்திட்டு போற அளவுக்கு நாம முட்டாள்தனமா இருந்திருக்கமே அப்படிங்கறத யோசிச்சாலே மறுபடியும் யாரும் நம்மளை ஏமாத்தாத அளவுக்கு நாம உஷாராயிடலாங்க. இந்த வலி, வேதனை, ஏமாற்றம்லாம் இருக்கு பாத்தீங்களா, இது நம்ம வாழ்க்கையினுடைய கடைசி கட்டம்லாம் கிடையாது. நம்ம வாழ்க்கையினுடைய ஒரு வளைவு தான், அவ்வளவுதான். நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம பயணிக்கிறதுக்கான ஒரு அனுபவம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. சோ எதுக்காகவும் கலங்கி போய் நிக்காதீங்க. இங்க தேனுக்காக ஒரு பூல வந்து பட்டாம்பூச்சி உட்காரும், அதே மாதிரிதான் ஒரு சில உறவுகள்லாம். சோ நம்மளோட தேவை, அவங்களோட தேவைக்காக நம்மகிட்ட வந்து ஒட்டிக்குவாங்க. அவங்களோட தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி அந்த பூச்சி பறந்து போகுதோ அதே மாதிரி பறந்து போயிடுவாங்க. சோ இங்க சுயநலத்துக்காகவும் தேவைக்காகவும் நம்மளை பயன்படுத்துறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாற்றம் என்னைக்குமே நமக்கு இருந்துகிட்டே தாங்க இருக்கும். சோ நாம தான் கொஞ்சம் உஷாராயிடணும். சோ தேவைக்காக ஒருத்தவங்க வந்து நம்ம கிட்ட பேசுறாங்க அப்படின்னா இவங்க ஏன் நம்ம கிட்ட வந்து பேசுறாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா இங்க காரணம் இல்லாமல் காக்கை கூட கத்தாது அப்படிங்கறத மறந்துடாதீங்க. சோ உங்களுடைய வாழ்க்கைய நீங்களா வாழ கத்துக்கோங்க. சோ ஒரு சிலருக்கு உங்களை பிடிக்கலாம், ஒரு சிலருக்கு பிடிக்காம கூட போலாம். அதுக்காகலாம் நீங்க வருத்தப்படாதீங்க, அது அவங்களோட பிரச்சனை. சோ உங்களோட வாழ்க்கையில யாரும் உங்களை எந்த விதத்திலையும் பாதிக்காம இருக்கணும் அப்படின்னா யாருடைய அன்பு பாசத்துக்கும் அடிமையாகாதீங்க. யாராவது உங்களை திட்டுறாங்க அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. அதே மாதிரி உனக்கு உண்மையா இருக்கிறவங்களுக்கு மட்டும் நீ உண்மையா இரு. சோ எல்லாருக்கும் நான் உண்மையா நல்லவனா இருக்கணும் அப்படின்னு நீ நினைச்சேன்னா இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டாள்தனம் அதுதான். சோ எப்போதுமே ஒரே மாதிரி எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுற உண்மையா இருக்கிற ஒருத்தவங்களை இந்த உலகம் மதிக்காதீங்க. நேரத்துக்கு தகுந்த மாதிரி வேஷம் போட்டு நடிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கள தான் பெருசா கொண்டாடும், அவங்கள தான் தூக்கி வச்சு இவங்க தான் வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லி இந்த போலியான உலகம் தலையில தூக்கி வச்சு ஆடுங்க. சோ அதுக்காகலாம் நீங்க வந்து வருத்தப்படாதீங்க. உண்மை வந்து கொஞ்சம் பொறுமையா இருக்கும், ஆனா என்னைக்கா இருந்தாலும் வெளியில வந்துரும். பொய் என்னைக்குமே வந்து வெளியில தெரியும், கடைசியில வந்து ஒரேடியா அது அடங்கி போயிடும். சோ அதுக்காக நீங்க உண்மையா இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா வருத்தப்படாதீங்க. கண்டிப்பா உங்களையும் ஒரு நாள் இந்த உலகம் போற்றும், கொஞ்சம் தாமதமாகும், அவ்வளவுதாங்க. சோ நம்மளை ஏமாத்திட்டு விளக்கி வைக்கிற நினைக்கிறாங்க பாத்தீங்களா ஒரு சில உறவுகள், அவங்க கிட்ட ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு வந்துருங்க. சிம்பிளா ஒரே ஒரு வார்த்தை தான், இன்னைக்கு நீ என்னை ஏமாத்திட்டு போயிட்ட, இதே ஏமாற்றத்தை இதே வழிய கண்டிப்பா நாளைக்கு உனக்கு வேற யாராவது ஒருத்தர் கொடுப்பாங்க. அப்பதான் இந்த ஏமாற்றத்துடைய வலியும் வேதனையும் என்னங்கிறத நீ புரிஞ்சுக்குவ. இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு போயிடுங்க. சோ இங்க என்னன்னா, பொய் சொன்னா பாவம், ஏமாத்தினா பாவம், மனசை நோகடிச்சா பாவம், துரோகம் பண்ணா பாவம்னு நாம தான் பயந்து பயந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இது எல்லாமே நமக்கு பண்ணவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ரொம்ப சந்தோஷமா தாங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ என்ன பண்றதுங்க, எல்லாமே கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கைய நீங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறது தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. சோ நம்மளை ஏமாத்திட்டு விளக்கிட்டு போனாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கே இங்க நல்ல வாழ்க்கை கிடைக்கிறப்போ அவங்களுக்காக விட்டு கொடுத்து நிறைய வலிகளையும் வேதனைகளையும் அனுபவிச்ச நமக்கு ஏங்க நல்ல வாழ்க்கை கிடைக்காது? கண்டிப்பா நமக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருங்க. ஏன்னா இந்த உலகத்துல நம்பிக்கை தான் எல்லாமே. சோ என்னைக்குமே நம்பிக்கை மட்டும் கைவிட்டுறாதீங்க. சோ திடீர்னு ஒரு அன்பு உங்களுக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அன்பை வச்சு ரொம்ப தூரம் நீங்க பயணம் பண்ணிடாதீங்க. ஏன்னா திடீர்னு கிடைக்கக்கூடிய அன்பு ஒருவேளை அது போலியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்ப வேணாலும் நம்மள கை கழுவிட்டு போயிடுவாங்க. சோ எல்லாரையும் முழுசா நம்பாதீங்க. அது முக்கியமா திடீர்னு உங்ககிட்ட வந்து பேசக்கூடிய உறவுகள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள நம்பவே நம்பாதீங்க. என்ன ஏது எதுக்குன்னு ஆராய்ந்து அதுக்கப்புறமா அவங்க கூட நீங்க பழகிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. சோ நாம இல்லாத வாழ பழகி பழகிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம கூடவே இருந்த ஒரு சில உறவுகள் நாம இல்லாமலும் வாழ முடியும் அப்படின்னு அவங்க நிரூபிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு நம்மளை பத்தின ஞாபகத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறதும் மிகப்பெரிய முட்டாள்தனம் தான். சோ அவங்களே வாழ்றப்போ நம்மளால ஏன் வாழ முடியாதுங்கிறத மட்டும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க பசி மறந்ததுக்கு அப்புறம் விருந்துக்கு அழைக்கிறதும் மனசு வெறுத்து போனதுக்கு அப்புறம் மன்னிப்பு கேட்கறதும் ரெண்டுமே ஒண்ணுதாங்க. சோ நம்மளோட வாழ்க்கையில நம்ம ஏமாத்திட்டு போனவங்க, நம்மளை கெடுத்துட்டு போனவங்க, நமக்கு துரோகம் பண்ணிட்டு போனவங்களா இருக்காங்க பாத்தீங்களா, நம்மளை வெறுத்தவங்க, இவங்க எல்லாத்துக்குமே நீங்க மிகப்பெரிய பதிலடி கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்கள பழிக்கு பழி வாங்க வேணாம். அவங்களுக்காக நீங்க வந்து எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் பண்ண வேணாங்க. அவங்க முன்னாடி நீங்க எப்போதுமே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா அதுவே அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பதிலடியா இருக்கும், மிகப்பெரிய தண்டனையா இருக்கும். சோ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா வாழுங்க. உங்களை யார் ஏமாத்திட்டு போனாங்களோ கண்டிப்பா அவங்க ஒரு நாள் வருத்தப்படுவாங்க. சோ இந்த சூழ்நிலை உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு ஏமாற்றம் நடந்திருக்கும். அந்த மாதிரி ஏமாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருந்துச்சுன்னா கண்டிப்பா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.